ஹாய், வணக்கம். நான் உங்கள் தமிழ் அழகு நிலா டிஜிஆர் மகிழ்மதி ரமேஜி வந்திருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்துக்காக வந்திருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பாருங்கள்.
அந்த வானவில்லின் பாதி வெண்ணிலவில் மீதி பெண்ணுருவில் வந்தாளே, இவள்தானா, இவள்தானா?
இன்றைக்கி பர்த்டே கொண்டாடும் நம்ம TamilReggaers Diamond, TamilReggaers Senior Executive, TamilReggaers Admins, Reena sis, என்னோட இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இந்த பர்த்டே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பினஸ் அண்ட் ஆரோக்கியத்தையும் கொடுக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். ஆஹ் ரீனா சீஸை பற்றி சொல்லணும்னா நிறையவே சொல்லலாம். ரீனா சீஸ் ஒரு நர்ஸாக இருக்காங்க. ஆஹ் ரொம்ப பிஸியாக இருந்தாலும் ஆஹ் தமிழ் ரெகர்ஸ்க்காக நிறைய விஷயம் பண்ணியிருக்காங்க. ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இப்போது நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேலும் மேலும் உங்கள் வாழ்க்கையில் ஃபேமிலியோட ஹாப்பியாக சந்தோஷமாக and this year will be lead to successful year for you. TamilReggaers சார்பாக இந்த தமிழ் ரெகர்ஸ் பர்த்டே செலிப்ரேஷன் உங்களுக்கு பண்ணதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் ரீனா sis.
தேவதை வம்சம் நீயோ, தேனிலா அம்சம் நீயோ, பூமிக்கு ஊர்வலம் வந்த வானவில் நீயோ, பூக்களின் வாசம் நீயோ, பூங்குயில் பாஷை நீயோ, சூரியன் போனதும் அங்கே வருவதும் நீயோ.
Happy birthday to you. May God bless you. Stay happy and healthy. Take care. நன்றி, வணக்கம்.